வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம உங்கள் மீனவன் கடைக்கான மீன் பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மீன் பிடி தடைக்காலம் முடிய இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. அந்த பதினஞ்சு நாளும் நமக்கு வந்து அப்படியே உயிர் போகிற மாதிரி இருக்குது மீன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா கிடைக்க மாட்டேங்குது. இடையில எல்லாம் நிறைய இடங்கள்ல போ போகலை, அப்புறம் புயல் காற்றுன்னு கடலுக்கு போகலை. அந்த இந்தான்னு இவ்வளோ சிரமத்துலையும் நம்ம போய் நல்ல மீனை தேடி வாங்குறதுக்குள்ளே நமக்கு அப்படியே மூச்சே வாங்கிருது. விலைவாசி ஏறி போச்சு. ஏன்னா மீன் கிடைக்கலையா, எல்லா இடங்கள்லையும் பயங்கரமான விலை கொடுத்து வாங்க முடியலை. நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் கடையில் விலை அதிகம்னு, ஆனால் கடைக்காரை வந்து நீங்கள் பாருங்கள் என்ன விலைன்னு. இந்த விலைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம நட்டத்துக்கு தொழில் பார்க்க முடியாது. ஏன்னா எவ்வளோ பேருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்குறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வண்டி சொந்த வண்டியை வச்சு அனுப்புகிறோம். வண்டியை வச்சு அனுப்புறதுக்கே குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா டிரான்ஸ்போர்ட் செலவு வருது. இந்த மீனை வந்து ஒரு தரமான முறையில் நாங்கள் உங்களுக்கு அனுப்புறதுக்காண்டி அதை ஐஸ் பண்ணுறது, அதுவே ஒரு நாளைக்கு இரநூறு கட்டி, ஒரு கட்டி நூறுரூவா மணிக்கு கால்குலேட் பண்ணாலே அதுவே இருபதாயிரரூவா. இப்படி நிறையா செலவு இருக்குது. இப்படிலாம் இருந்து அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் உங்கள் கடையில் கொடுத்து அங்கே கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்குறது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கடைக்காரையிலேயே விலைவாசியை எடுத்து பாருங்கள். இன்றைக்கி உங்கவுங்க உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவரார் கடைக்காரையில் என்னென்ன மீன் என்ன விலை போகுதுன்னு சொல்லுங்கள். நான் எங்கள் எங்கள் கடையில் என்ன விலைக்கு கொடுக்குறதையும் நானும் ஓப்பனாக சொல்கிறேன். மனசு நோகுது. ஏன்னா அவங்கவுங்க படுற கஷ்டம் அவங்க உங்களுக்கு தான். ஈஸியாக நம்ம கடைக்கே போகாமல் ஈஸியாக நெகட்டிவ் கமெண்ட்டை பரப்பி விட்டுறீங்க. இது வந்து ஒரு ஆர்டர், ஒரு ஃபங்க்ஷனுக்கான ஆர்டர். நல்ல நல்ல சைஸு வஞ்சரம், ஒரு மீடியம் சைஸ் வஞ்சரமாக வந்துக்கிட்டு நம்ம அவங்களுக்கு ஆர்டருக்காண்டி கொடுக்குறோம். அவங்கவுங்க கேட்குற சைஸில் நம்ம கொடுத்துக்குருவோம். இது உங்கள் மீடியம் சைஸ் கட்டனால மீடியம் சைஸு. இது எந்த ஊர்? இது வந்து நம்ம மடத்த குளத்துக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆர்டர் ஒன்று வேணும் உங்களுக்கு, இந்த சைஸில் எந்த சைஸில் வேணுனாலும் நம்ம அங்கங்கே உள்ள கடைகளை நம்ம அணுகிக்கிறலாம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட கடையே இல்லாத ஏரியானா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதையும் நீங்கள் அணுகிக்கிறலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த சில்வர் கலரோட அந்த சைனிங்கோட மாறாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சைஸ் வஞ்சரம்லாம் ரொம்ப சீக்கிரம் வந்து குடல் விட்டுரும், அந்த வயிறு உடஞ்சிரும். ஆனால் பாருங்கள், ஒரு மீனுக்கு அது வயிறு உடஞ்சிருக்கான்னு உடையாது. பெரிய வஞ்சரத்துக்கு நல்லா வயிறு பகுதி ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்ன வஞ்சரத்துக்கு நல்லா இளம் வயிறாக இருக்கும். அந்த இளம் வயிறாக இருக்கிறனால உடனே அது பிஞ்சிரும். ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா.
மரியாஸ் வந்து சூப்பராகவே இதை அடிக்கிட்டாரு. அடிக்கிட்டு அப்படியே அவருக்கு எது அப்படியே எதுவுமே கண்டுக்கிறாத மாதிரி இயல்பா. ஆ இங்க பாருங்க, வேலைக்காரன் ஐயா.
எத்தா தண்டி. ம் இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தேழு, முப்பத்தஞ்சு,
பாக்ஸ் பாக்ஸ் வைங்க, தட்டு தானே.
ரெண்டு கிலோ, இருபத்தெட்டு கிலோ, இருபத்தொம்பது கிலோ வரும். முப்பத்தி ஐந்து கிலோ, அஞ்சு நானூறு.
யாருக்கு?
கருப்பவுல பார்க்கணும்னா அதுக்கு சார் வந்து
டேய் மீனை பாருங்க, அப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க, எப்படி பயங்கரமா இருக்கு பாத்தீங்களா? இந்தா, எந்த ஊருக்குடா? கிருஷ்ணகிரி. வெள்ளை வெட்டியம்ல நார் அடிச்சுட்டு முடியாது.
இதில் போட்டுறாப்ல, இதில் போட்டுறேன். எட்டு ஒன்பது கிலோ எக்ஸு.
மீன் இருங்க பாருங்க, கிளி மீன் சின்ன சைஸ். எந்த ஊருக்குண்ணா? இது வந்து தும்கூர் போகுது. ஆ, தும்கூர் தும்கூர் போகுது, கர்நாடகா.
இருக்கிறியா? இது எல்லாமே நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு வருது. இந்த மீன் பிடி தடை காலத்துலையும் பாருங்க எவ்வளோ வெரைட்டி, இவ்வளோ வெரைட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மீன் பிடி தடை காலத்தில். இங்கே பாருங்க, இவ்வளவு இதில் இருக்கிற எல்லாமே ஒரே இனம் தான். ஆனால் எவ்வளோ வேறு வேறு பார்த்தீங்கன்னா கலவா மீன், அதுலேயே புள்ளி கலவா, பஞ்சு கலவா, இந்த எல்லா கலவாவுமே இருக்குது.
ஒன்றரை ஆகா ரெண்டு எண்ணூறு.
ரெண்டு எண்ணூறு.
என்னது?
பத்து கிலோ தாங்க, பத்து கிலோ.
நான் சாப்பிட்டதில்ல. கட்ட முடியாது காணோம்.
ஏய், நான்லாம் மண்டக்கார போடவே இல்லை.
ஏழு அந்த பாக்ஸ் இருக்கு, மூணு மூணு பாக்ஸ் இருக்கு. நீ கூட தான் தட்டிட்டு இருக்க.
போடுங்க.
ஆமா, ஒரு அஞ்சு கிலோ. ஆமா, ரெண்டாவது. ஏ பசி எடுத்துப்பா, ஏ பசி எடுத்துட்டு. பெருசு பெருசா சொல்லுங்க. இது யார் ஆடுறா? இல்ல
இல்லை இல்லை.
இது என்னது? பெருசா பெருசா? ஒன்று எண்ணூறு.